டேய் கிருஷ்ணா. சொல்லுனே. என்னடா பண்றது? என்ன பண்ணுது? அம்மாவை பாத்தியா காலைல எழுந்திருச்சு? ஆஹா, ராத்திரியெல்லாம் சாப்பிடல போல. சாப்பாடு பவி கொண்டே வச்சிருந்துருக்கும் போல. சாப்பாடுலாம் சாப்பிடவே இல்லையாம். காலையில பார்த்தா அப்படியே இருந்துச்சாம். அப்புறம் மல்லிகாண்ணி எடுத்துட்டாங்களாம், எடுத்து மாட்டு தொட்டியில போட்டிருப்பாங்க போல. சாப்பிடலையாம். காலையில பார்க்கல நான் ஆளை. நான் எந்திரிச்சுங்கிட்டு வந்துட்டேன். ஏனே அது வீராப்புல ரோசத்துல இருக்கு, என்ன பண்றது? நல்ல மனுஷியா இருந்தா பெரிய மனுஷி சரி வைக்கிறாங்களே, பேசாட்டுக்கு இனிமேவாது சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியா இருப்போம்னு நினைக்கணும். அதுக்கு அதெல்லாம் இல்லைண்ணே, அந்த நினைப்பே கிடையாது. அதுக்கு என்னன்னா நமக்கு எங்கிட்ட ஒரு சொத்து பங்கு கொடுக்குறாங்களா, நம்ம பிள்ளைக்கு 15 பவுன் போடுறாங்களா, ஆள் ஆளுக்கு 5 பவுனு, அந்த நினைப்புல இருந்தா எப்படின்னு என்னமோ பண்ணட்டும். அண்ணே தனியாக சமைச்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுக்கிறட்டும் விட்டுருனே, நம்ம பார்த்துக்குருவோம். என்ன காசு எதுவும் வேணும்னா சொல்லுவோம், வேணும்னா கேட்கட்டும், நம்ம கொடுத்துக்குருவோம், தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். அண்ணே ஆனால் அந்த பங்கு கொடுக்குற விஷயம் மட்டும் வேண்டாம். அது ஒரு பங்கு கேட்டுச்சுன்னு வையே ஒத்துக்கவே கூடாதுண்ணே, என்ன வேணாலும் பண்ணட்டும். அதுக்கும் சரி அஞ்சலிக்கும் சரி ஒரு பங்கு கொடுக்கவே கூடாது. அது எப்படிண்ணே அஞ்சலிக்கு செய்ய வேண்டியதை செய்ய போகிறோம். கல்யாணத்துக்கு 30 பவுனுண்ணே. அண்ணே பத்தாததுக்கு நான் கல்யாணம் யார்ட்டையும் சொன்னதில்லை இது வரைக்கும். கல்யாணத்துக்கு என் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா என்கிட்ட எவ்வளவோ நகைகள் நான் அம்மாவுக்கு கொடுத்துருக்கேன். அது அவ்வளோத்தையும் யார்கிட்ட கொடுத்துச்சு? அஞ்சலி கிட்ட. அந்த நினப்பு கூட இல்லாம என்கிட்டே கேட்குது பார்த்தீங்களா? அதானே என்னால் தாங்க முடியல. ஆமா கிருஷ்ணா, எனக்கும் விஷயம்லாம் தெரியும் தான். அப்படி நீ கொடுத்தவனையே உன்னிட்ட திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் என்ன ஜென்மமோ. சரி விடு, அதான் கேட்டேன் என்ன ஏது சாப்பிட்டுச்சா வச்சுச்சா அப்படின்னு. பேசலாம்னு தான் தோணுது கிருஷ்ணா, ஆனால் பிடிக்கல. எப்படியெல்லாம் நம்மளை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு போனதுகிட்ட போய் பேசுறதுக்கு மனசு வருமா சொல்லு? அதனாலதான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அண்ணே உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் சுத்தர பிடிக்கல. அண்ணே தெக்கால வயலுக்கு பாய்ச்சி விட்டுட்டேன் தண்ணி, அது முடிச்சிட்டு பக்கத்து வடக்கால வயலுக்கு பாய்ஞ்சிரும். நான் ஆஃப் பண்ணிட்டு வர்றேனே. மயிலு வேணாண்டா, தெக்கால வயலுக்கு மட்டும் பாஞ்சா போதும். வடக்கால தண்ணி கிடக்கு, அன்னைக்கு பேஞ்ச தண்ணியே இன்னும் கிடக்குது. அது வெட்டி விடாம அழி கிளி போயிருது என்னமோ தெரியல வேற. இந்த கௌதம் பையன் முன்னாடிலாம் வயலு பக்கமே சுத்துவானேடா, அப்பெல்லாம் வாரது இல்லையே. அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி தானே தாம் தூம்னு தாண்டறது, எட்டி கூட பார்க்கல பாரு ஆளு. கல்யாணம் மண்ணுனே. ம் அவன் தான் எதுக்கு போறானே வேலைக்கு, அப்புறம் எங்கிட்ட இங்கே வருவேன்? அண்ணே நான் பார்த்துக்கிறேன், நீ தான் பார்த்துக்கிற, நான் பார்க்குறேன். தண்ணி விடுறதுலேருந்து உரம் போடுறதுலேருந்து அம்புட்டு வேலையை நீயே தான் பார்த்துக்கிற, வேலை வெட்டிக்கு ஓடிக்கிற. அப்பப்போ செலவுக்கு காசு கேள்றான்னா கேட்க மாட்டேங்கிற, நானா கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிற. என்கிட்ட வந்து அண்ணே காசு இல்லைண்ணே கொடுன்னேன்னா நான் தரப்போறேன், நீ யாருக்கிட்டேயுமா கேட்குற? நானே பல தடவை மயிலன் என்று சொல்லியிருக்கேன், காசு இல்லைன்னா கேளுனே, யாருக்கிட்ட கேட்குற? உன் தம்பிகிட்ட தானே கேட்குற, தரமாட்டேனா அட போடா வேற வேலை இல்லை நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்றோம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட வாங்குறது வேறனே. உங்களுக்கு அண்ணி முள்ளண்ணி பார்த்துச்சு நான் காசு கேட்குறத என்ன உண்டு இல்லாம ஆக்கி விட்டுரும். அருவி இப்போ வரைக்கும் மாமாங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை என்ன சொன்னது கிடையாது. அந்த மரியாதையை நாம தானே காப்பாற்றணும். நம்ம தம்பிங்கிறதுக்காக வழியக்க போய் தம்பி காசு கொடுறான், தம்பி காசு கொடுறான்னு சும்மா சும்மா அவனை தொந்தரவு பண்ணக்கூடாது. எனக்கும் தெரியாதா சொல்லுங்க? எனக்கும் விஷயம் தெரியும்னே, அதனால அந்த அளவுக்கு நான் நடந்துக்கிருவேன். ஆமா, சும்மா சும்மா காசு கேட்டு நமக்குள்ள உறவு இது பண்ணிக்க கூடாது. சரி சரி, அம்மா ஏதாவது சத்தங்கித்தம் போட்டுக்கிட்டு கிடந்துச்சுன்னா யாரும் கண்டுக்க வேணாம்னு சொல்லி வீட்டில் மல்லிகாவெல்லாம் அது பேசுனா பேசிட்டு கிடக்கட்டும்னு சொல்லி யாரையும் கண்டுக்க வேணாம்னு சொல்லிடுற மயிலு. ஆமா, இப்போ பெரிய மனுஷியை பேசி அது என்னமோ கின்னமோ பண்ணி தொலைச்சிக்கிருச்சுன்னா ஊரில் நாலு பேர் நாலு விதமாக நம்மளை தாண்டா பேசுவா ஒரு மாதிரி. அதுக்கு தான் சொல்கிறேன், என்னத்துக்கு வம்பு, என்னமோ பேசிட்டு போது வச்சுட்டு போதுன்னு கண்டுக்க வேணாம்னு சொல்லு. பேசி வரட்டும். அண்ணே நைட்டெல்லாம் என்ன பேச்சுங்கிறிய? கிருஷ்ணா போய் ரூமுக்குள்ளே படுத்துட்டேன். நான் தான் அந்த இதில் படுத்திருந்தேன் தாவாரத்தில். பேச்சுன்னாலும் பேச்சு என் காதுல விழுகணும்னே பேசுதுனே. எம்புட்டு தான் கோவத்தை தாங்கிட்டு இருக்குது சொல்லு. அவன் அப்படி போயிருவியடா, இப்படி போயிருவியடா, நாசமா போயிருவியடா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா, இப்படிலாம் பெத்த மௌனோல பேசுதே, இது நல்லா இருக்குமானே? ஆ, அதுக்கு என்ன வயசான காலத்துல போய் தொலைஞ்சிச்சு, நம்ம புள்ள குட்டி நல்லா இருக்கணும்னு நினைக்குதா? நினைக்கவே இல்லை. வாயில வந்தபடி கண்டபடி பேசுதுனே. எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே மயிலு. இன்னைக்கு நேத்தா பேசுது, எப்பவும் அது பேசுறது தானே. யாரும் கண்டுக்கிறாது, எந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருங்க. அப்படிதான் நைட்டு பூரா தூக்கமே இல்லை. ஒரு பெத்த தாய் நம்மளை பார்த்து இப்படி பேசுதே வைக்குதேன்னு தூக்கமே வரலனே. என்னென்ன பேச்சு தெரியுமானே பேசுது. அதெல்லாம் ஆண் வாரிசு இல்லாம போயிடுவானா? போயிட்டே தான், இல்லைன்னு நான் சொல்லலை. எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைதான், ஆனாலும் அவ்வளோ வருத்தமா இருக்குனே. கடவுள் என்னமோ எனக்கு ஆம்பளை பிள்ளைய கொடுக்கல இல்லதான், அது சொல்லி காமிக்குது, பெத்த தாயே சொல்லி காமிக்குது பத்தியா? அதானே ரொம்ப வேதனையா இருந்துச்சு. இங்க இருந்தே ஏனே இப்ப எதுக்கு நீ அழுகுற? உனக்கு மூத்த பிள்ளை மாதிரி நான் இருக்கிறேன் சரியா? என்ன ஆம்பளை பிள்ளை இல்ல ஆம்பளை பிள்ளைன்னு இருக்கா? ஆம்பளை பிள்ளை என்னத்தை தாங்க போகுது? மூத்த பிள்ளை மாதிரி நான் இருக்கிறேன். உனக்கு இன்னொரு சின்ன மாமன் ஒருத்தன் இருக்கேன், குட்டி பிள்ளை. நாங்க இருக்கையில உனக்கு என்னனே? ஏய் ஏன்டா இப்ப இதை நினைச்சு அழுகுற மயிலு? கண்டதை நினைக்காத. நான் தான் சொல்லிட்டேன்ல நேத்தே, நமக்கு தாய்ங்கிறத மறந்துடணும்டா. பெத்த தாய் உறவெல்லாம் இல்லடா, அது இப்போ பெத்த தாய் மாதிரியே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டேன்ல. வீடு இப்ப போய் இதுக்கு அழுகுற? இல்லனே, யாரோ ஒருத்தவங்க சொல்லி அழுதா கூட சரிங்களானே, யாரோ ஒருத்தவங்க சொன்னா கூட பரவாயில்ல. நம்மளை பெத்த அம்மாவே எனக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லி காமிக்கிறத நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குனே. இருடா, அதுக்கு ஏதோ கூறு கெட்டு போய் பேசிட்டு தெரியுது.
நான் பெருசா எடுத்துக்காத. நே நான் இருக்கேனே, இந்த பெரிய என்ன இருக்கு, நான் இருக்கேன். உனக்கு என்ன ஆ? உனக்கு என்ன குறை? நாங்க இருக்கும்போது ஆம்பளை பிள்ளை இல்லைன்னா நீ ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? ஆம்பளை பிள்ளை என்ன தாங்க போகுது, பொம்பளை பிள்ளை என்ன தாங்க போகுது? வா, சரி வா, வீட்டுக்கு போவோம். சரிண்ணே, நாங்கள் இப்படி கிளம்புறோம். மயில கூட்டிட்டு நீ போடா, நான் ஆஃப் பண்ணிட்டு வரேன் மோட்டரை. இல்லண்ணே இல்லண்ணே, நான் நிப்பாட்டிட்டு போறேன். பாவம் நீ வீட்டுக்கு மொதவே போகணும்னு கிளம்பு நீ. இல்லடா, மனசுடைஞ்சு போய் இருக்க. நான் ஆஃப் பண்ணிட்டு வாரேயா, நீ போயா. இல்லண்ணே நீ போனே, நான் பாத்துக்கிறேன். பாவம் நீ முதல்ல பசிக்குது வீட்டுக்கு போறேன்டான்னு நீ வந்து நின்னுக்கிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அழுகலை, நீ போ, நீ போனே. கிருஷ்ணா அண்ணனை கூட்டிட்டு போ, நான் நடந்து வந்துடுறேன். அது வயசான காலத்துல வயசான கிழவி கண்டதையும் பேசி தொலைஞ்சிட்டு போகுதுடா. அதை யாரும் பெருசு பண்ணிக்காதீங்க. என்ன மல்லிகாட்டையும் சொல்லிடு, அருவிக்கிட்டையும் சொல்லிடு. வீட்டுல இருந்து சத்த சச்சரவு வேணாம். அக்கம் பக்கத்துல பார்த்து சிரிச்சு விடுவாவ. அதுக்கு தான் நானும் பொறுமையா ஓட்டிக்கிட்டு இருந்தேன். மல்லிகாக்கு அதுல விழுந்துச்சா விழுகலையான்னு தெரியல. நானும் காலையில அவகிட்ட கேட்கல. ஆ சரியா, பார்த்து வா, நாங்க கிளம்புறோம். ம் சரிண்ணே.
என்ன என்ன இப்படி உட்காந்துருக்க? என்னத்த உட்காந்துருக்கேன்? நீ என்ன இப்படி பார்க்க வந்த? தங்கச்சிக்காரி இருக்காளா போய் சேர்ந்துட்டாளான்னு பார்க்க வந்தியே? ம், என்ன நடந்தாலும் உன் துமுறு மட்டும் அடங்காதடி அம்மா, அடங்கவே அடங்காது. சோறு தின்னுட்டியா? எங்கேயாவது தட்டை தூக்கிக்கிட்டு பிச்சை எடுக்க தான் போகணும் இனிமே. எங்கிட்டு சோறு திங்க. சரி சரி, தட்டை கொண்டாரவா. ஒழுங்கா போயிரு அந்த பக்கம். அவ அவ இருக்க வயிற்றுச்செல்லாம் தட்டு கொண்டாரவான்னா வேற கேக்குற நீ. அவளை துமுறு தண்டா ஓடி. என்ன ரப்பு பேசுறா? அத்தா, மல்லிகா, அருவி. ஆ பெரியத்தா, எங்கடி இப்படி உட்காந்துருக்கிய? நீ சோறு தின்னுட்டீங்களா? புருஷங்கெல்லாம் இங்க வயல பக்கம் போனாக, இன்னும் காணும் பெரியத்த. தண்ணி பாய்ச்சல் மட்டும் தான் போனாரு. ஏன் இப்படி அழுது அழுது மூஞ்சியெல்லாம் வீங்கி போய் கிடக்கு? என்னத்துக்கு அழுதிய? அழுகாம இருக்கலாம் இருந்தா தான் நினப்பு வருது. கண்டதையும் சில பேர் பேசுறாவ. அழுகாம இங்கிட்டு தான் நம்மளால இருக்க முடியுது. நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு செவனேன்னு உட்காந்துருக்கேன். என் பேச்ச எவளாவது பேசினாலுவ விளக்க மாத்துக்கட்ட பிஞ்சு போயிரும் பிஞ்சு. அவகிட்ட இன்னத்துக்கிட்டி வாயை கொடுக்குற நீ? அவளே தும்புரு பிடிச்ச ஆடிட்டு திர்றா. நான் ஒன்றும் வாயை கொடுக்கல பெரியத்த. ராத்திரியெல்லாம் கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசிச்சுன்னு கேட்டு பாருங்க. அப்பப்பப்பப்பப்பா, கொசு கடிச்சது. பேனை போட்டிருந்தோம். பேனை போட்டா ஒரே குளிர் குளிருதேன்னு பவித்ரா ஆ பண்ணுடி, பவி ஆ பண்ணுடின்னு. பவி ஆ பண்ணுனா, ஆ பண்ண நிமிஷத்துல காதுல விழுந்த ஒத்த வார்த்தை, சப்பா என் மண்டையே வெடிச்சிரும் போல பெரியத்த. அழுகாதாக்கா. என்னடி பேசுனா? தங்கச்சிதே என்னத்த பேசிச்சா?
இவனுக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளையே இருக்காது. ஆம்பளை பிள்ளைலாம் அவனுக்கு வாரிசே இருக்காது. வாரிசு இல்லாம தான் இருக்கிறேன் இவன். இவன் பிள்ளைகளுக்கும் இருக்காது. என்ன பெரியத்த பேச்சு இதெல்லாம்? என்ன பேச்சு? ஆ, பெத்த மகனை பேசுற பேச்சா? பேத்தியில பேசுற பேச்சா? ஆ? நாசமா போயிருவோமா, நல்லாவே இருக்க மாட்டோமா? இதெல்லாம் என்ன பெரியத்த பேச்சு இந்த கிழவிக்கு? அந்த மனுஷனு கேட்டுக்கிட்டு தான் படுத்திருந்திருப்பார் போல. எப்பவும் காலையில என்னை எழுப்பி காப்பி கேட்கிறவரு எழுப்பவே இல்லை. அவருக்கு எவ்வளோ சங்கடம் இருந்திருக்கும் மனசுக்குள்ள. எந்திரிச்ச உடனே போயிட்டாரு வயல பக்கம். எனக்கும் எந்திரிச்சதுல இருந்து ஒரு வேலை ஆவலை. உக்காந்துக்கிட்டு அழுத மணியமா இருக்கிறேன் அருவிக்கிட்ட சொல்லிக்கிட்டு. என்ன பண்ண, எல்லாம் என் தலை எழுத்து. விடுடி, இதை நினைச்சுதே இப்ப அழுதுகிட்டு கிடக்குறியாக்கும். அதெல்லாம் நான் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. என் தொங்கச்சி, என் தொங்கச்சி பெத்த மவனுல என்னமா தான் பேசுறதுக்கு மனசு வருதோ இவளுகளுக்கெல்லாம் தெரியல. அறிவு கெட்டவளுக இவளுகளெல்லாம் உசுரோட இருக்கிறதுக்கு நாண்டுகிட்டு செத்தரலாம். சத்தமா பேசி தொலையாதிய. ஏற்கனவே அவ்வளவு வரம் விட்டாச்சு எங்களை. இனியும் நான் இன்னைக்கு அதால கேட்க என்னால தெம்பு கிடையாது அத்தை, தெம்பு கிடையாது. நான் உண்டுன்னு செவனேன்னு இருக்கிறேன், என்னடா செய்யன்னு. ஏண்டி ஏ அறிவு கெட்டவளே, உன்னையெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்குடி, வெக்கமா இருக்கு. எப்படி உனக்கு இப்பெல்லாம் பேச மனசு வருது? முதல்ல எப்படி உனக்கு இப்பெல்லாம் பேச மனசு வருது? கொஞ்சம் கூட நாம பெத்த மவனுவதானேன்னு அக்கறையே இல்லையா உனக்கெல்லாம்? உன் பிள்ளைக்கு கொண்டு போய் ரொப்பணும் அவனுவ. 15 பவுனு போட்டா பேசாம இருப்ப. அவன் எப்படியோ எக்கேடோ கெட்டு போனாலும் நீயும் உன் பிள்ளை மட்டும் நல்லா இருந்தா போதுமா? எப்படிதான் பேத்தியில பேச மனசு வருது, மவனை பேச மனசு வருதுன்னு தெரியல. கூறு கெட்டு போய் அலையிற ஆளான்னு தெரியல இவெல்லாம். கேட்டுக்கிட்டு என்னம்மா உக்காந்துருக்கா பாரு. நீ என்னத்துக்கிட்டு இப்ப அழுவுற இதுக்கு போய்? இவ ஒரு ஆளு பேசுறான்னு இவ வேற அழுதுட்டு உட்காந்துருக்கா. அருவி, சோறாக்கிட்டீங்களாத்தா? பெரியத்தா, நேத்து வச்ச குழம்பு இருந்ததா, சோறு மட்டும் வடிச்சு வச்சிருக்காங்க. அப்படியா, போட்டு சாப்பிட்டுவிட்டு இருங்க. இவ தின்னாளா ராத்திரி? நாங்கெல்லாம் சாப்பிட்டோம் பெரியத்த, மனசு கேட்க மாட்டேன்ருச்சு. சரின்னு என் அவகிட்ட சாப்பாடை கொடுத்து கொண்டு போய் வைடின்னு சொன்னேன். அவளும் கொண்டு வந்து வச்சா. அந்த சோறு அப்படியே இருந்து காலையில தான் மாட்டு தொட்டியில எடுத்து ஊத்துனேன். நமக்கு மனசு கேட்க மாட்டேங்குது இவங்க பேசுற பேச்சும் இவங்களும். ஆத்தி விடு விடு, இதெல்லாம் எத்தனை காலத்துக்கு, நீ ஒன்றும் கண்டுக்கிறாத. பட்டாதான் புத்தி வரும், பார்த்துக்கிடலாம்.
ஓ புருஷன் வந்தா சோறு போட்டுட்டு நீயும் சாப்பிட்டுட்டு இரு. என்ன அருவி, பார்த்துக்கடி இவள, பாவம் அழுது அழுது எப்படியோ இருக்கா. ஆ சரி பெரியத்த, நான் அக்காவை பார்த்துக்கிறேன் பெரியத்த. நான் பார்த்துக்காம அப்புறம் யார் அக்காவை பார்த்துக்கிறது? நானும் எவ்வளவோ எடுத்து எடுத்து சொல்லிட்டேன். அக்கா அழுகையை விட்டு நிறுத்துறதாவே இல்லை. எதுக்கு தான் அழுகுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அழுதுகிட்டே இருக்காங்க. வீடுக்கா பார்த்துக்கலாம், பேசினா பேசிட்டுக்கான்னு சொல்லிட்டேன். அழுகவே நிறுத்த மாட்டேங்குது. இருடி, இந்த தான் அருவி இருக்கிறா, பேச்சு வைட்டு இருங்க. எவ்வளோ என்னத்தையே பேசிட்டு போறான்னு கிடவே. இப்போதான் அதை நினச்சி நீ அழுது உன் உடம்ப கெடுத்துக்கிறாத என்ன? போ.